சாம்பார் பார்த்தீங்களா? கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், வெந்தயம் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி கருவேப்பிலெல்லாம் போட்டு பெருங்காயம்லாம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு அதிலே காய்கறி வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் போட்டு அதையும் தாளிச்சிட்டு வதக்கிட்டு அதுலேயே காய்கறியும் போட்டு நான் இப்போ இது வாழைத்தண்டு போட்டிருக்கேன். அதில் நீங்கள் மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டு வதக்கிடுங்க. தக்காளி நான் இதில் போட்டது குக்கரில் ஒரு தக்காளி கொஞ்சம் வேக வச்சுட்டேன். தக்காளி, வெந்தயம், சீரகம், கொஞ்சோண்டு நல்லெண்ணெய், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு பருப்பு வேக வச்சுட்டேன். பாருங்கள், பருப்பு வேக வச்சுட்டேன். இப்போ சாம்பார். சாம்பார் இப்படி தான் வைக்கணும், சரிங்களா? பாருங்கள், வாழைத்தண்டு சாம்பார். வாழைத்தண்டு சாம்பார் வச்சுட்டு கொத்தமல்லி போட்டுருங்க. இருங்க, கொஞ்சம் அவசரப்படாதீங்க. கொத்தமல்லி போட்டு மிளகாத்தூள்லாம் போட்டு பருப்பு தண்ணி ஊற்றிட்டு அந்த மிளகாத்தூள் நல்லா வதக்கிடுங்க. அப்போ தான் மிளகா வாடை போயிடும். அப்புறம் புளி தண்ணி ஊற்றிடுங்க. புளி தண்ணி ஊற்றிட்டு குக்கரில் பருப்பு வச்சுக்கிறேன் பாருங்க. நல்லா வெந்துடுச்சு பருப்பு. அதனால் இதில் ஊற்றிட்டேன், சரிங்களா? இது எடுத்து அடுப்பில் வச்சுருங்க. பருப்பு, காய்கறி, புளி தண்ணி, கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் தாளித்து கொட்டி மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கி பச்சை வாடை போகிற மாதிரி வதக்கிட்டு பருப்புகளை இதை எடுத்து ஊற்றிட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். ஒரு 2 விசில் வந்தோடனே இறக்கிட்ட வேண்டியது தான். அவ்வளோதான், முடிஞ்சுதா? சாம்பார் ரெடி.
எப்படி கரெக்டுங்களா? முதல்ல பருப்பு போட்டு வெந்தயம், சீரகம், பெருங்காயம், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு எண்ணெய் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி பருப்புக்குள்ளே ஊற்றி போட்டு வேக வச்சுருங்க. பூண்டு உரித்து போட்டு வேக வச்சுருங்க. ரெண்டாவது கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு வெந்தயம் சீரகம் போட்டு தாளிச்சிட்டு பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்குங்க. போட்டுட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு தக்காளி வெங்காயம் காய்கறி எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு அதுக்குள்ளே மிளகாத்தூள் போட்டு வதக்கிடுங்க. உப்பு மிளகாத்தூள் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் பருப்பு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சு அதில் கொஞ்சம் புளி தண்ணியும் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கொத்தமல்லி தழையை போட்டு நல்லா பருப்புக்குள்ளே கொதி வந்தோடனே பருப்புக்குள்ளே ஊற்றி குக்கரில் வச்சு மூடி ஒரு 2 விசில் வந்தோடனே இறக்கிருங்க. அவ்வளோதான் சாம்பார்.